தமிழ்நாட்டில் முழுமையாக முறையாக அமுல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பாடத்திட்ட பள்ளிகளிலும் சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, ஐசிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் போர்டாக இருந்தாலும் சரி, எல்லா பாடத்திட்ட பள்ளிகளிலும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த பள்ளிக்கூடத்திலையும் 25% ஏழை மாணவர்களுக்கு இடம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் இணையதள பட்டியல் வச்சிருக்காங்க. அதில் ஒரு சிபிஎஸ்சி பள்ளி கூட இணைக்கப்படலை. தமிழ்நாடு அரசினுடைய இணையதள பட்டியலில் சிபிஎஸ்சி பள்ளிகள், ஐசிஎஸ்சி பள்ளிகளும் இணைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது ஆந்திராவில் இருக்கு, டெல்லியில் இருக்கு, பல மாநிலங்கள்லையும் எல்லா பாடத்திட்ட பள்ளிகளையும் இணைச்சிருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் சேர்த்த மாட்டேங்கிறீங்க? ஒரு மாணவர் கூட சிபிஎஸ்சி பள்ளியில் ஆர்டி வழியாக சேர முடியல. இந்த நிலைமையை மாற்றணும்னு சொன்னால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இணையதள பட்டியலில் நீங்கள் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி பள்ளிகளை சேர்க்கணும். அதே மாதிரி 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளை தனியார் பள்ளிகள் எடுக்க தேவையில்லைங்கிற வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விதிகளை சட்டத்திற்கு புறம்பாக நிர்ணயித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாணையை மீறி தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றது. 1 கிலோமீட்டருக்கு வெளியே இருந்தாலும் அந்த பள்ளிக்கூடத்தில் இடம் மீதி இருந்துச்சா கொடுக்க சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இதை மறுக்கிறது. இதன் காரணமாக கிராமத்தில் இருக்கின்ற ஏழை குழந்தைகள் அவங்களுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் 1 கிலோமீட்டருக்கு மேலே 1.25 கிலோமீட்டர் காடு தோட்டத்தில் இருப்பான். அந்த குழந்தை சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன் இப்படி பண்றீங்க? நல்ல சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை பயன்படுத்தி ஏழை மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏன் கெடுக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு பணம் இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் பெருசாக கிடையாது, மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கி சரியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைக்கு கல்வி கொடுப்பதற்கு ஏன் தமிழ்நாடு அரசு தயங்குகிறது என்று நாங்கள் கேட்கின்றோம். இதே மாதிரி ஏற்கனவே சேர்ந்த மாணவர்கள் கிட்ட தமிழ்நாடு அரசாங்கம் கண்காணிப்பை சரியாக நடத்தி இருந்தால் தனியார் பள்ளிகள் ஆர்டி சட்டத்தில் சேர்ந்த மாணவர்கிட்டையும் பணம் வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கண்காணிக்கிறது இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா ஆர்டி சட்டத்தில் சேர்ந்த மாணவர்கிட்டயே பணம் வசூல் பண்ணுறாங்க. நாங்கள் பணம் வந்தால் கொடுத்துட்றோன்னு சொல்லி அந்த ஸ்கூலில் 1 லட்ச ரூபா ஃபீஸ்னா 10,000 ரூபாய் கழிச்சிட்டு 90,000 ரூபா வாங்கிக்கிறாங்க. என்ன கொடுமை நடக்குது? சரியான வகையில் தமிழ்நாட்டினுடைய சட்ட விதிகள் இல்லை. தமிழ்நாட்டினுடைய விதிகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதனால தான் ஆந்திரா மாடலை திராவிட மாடலுக்கு வழங்குகின்ற ஒரு திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆந்திராவில் இருக்கின்ற கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய விதிகள் உண்மையிலேயே ஏழை மாணவர்கள் மட்டுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும் என்று வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதை போல பல்வேறு திட்டங்கள், அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தணும்னு அங்குல அங்குலமா சிறப்பாக அவங்க அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு ஒரு மறுசீராய்வு செய்து அந்த விதிகளிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும். இப்போ இருக்கிற விதிகளின்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஒரு தாழ்த்தப்பட்ட ஏழை மாணவனுக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற குழந்தைக்கும் குழுக்களில் ஒரே வாய்ப்பு கிடைக்கிறது. இதில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அந்த விதிகளில் நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். பல மாநிலங்களில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஆந்திராவில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, டெல்லியில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய விதிகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கட்டணத்தை முறைப்படுத்த வேண்டும். கட்டணம் வசூலிக்காமல் மாநில அரசு கண்காணிக்க வேண்டும். விதிகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். 1 கிலோமீட்டர் தொலைவை அதிகப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்ற அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ஏழை மாணவர்கள் அவர்கள் விரும்பும் பள்ளியில் சேர்கின்ற வாய்ப்பை உருவாக்குங்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.